ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வாழை இலையை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான அல்வா தாங்க கிண்டியிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், வாழை இலை எடுத்தாச்சு, நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து வாழை இலையை வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிடுவோங்க. நல்லா கட் பண்ணி ஒன்று ஒன்றா கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்போ தான் மிக்சியில் டக்குன்னு அரைக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ மிக்சியில் எல்லாம் வாழை இலையை வச்சுட்டு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கிடுவோங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணுங்க. அரைச்சி வடிகட்டி வச்சுக்கிடணும். பாருங்கள், இப்படி தான் வடிகட்டி வச்சுக்கிடணுங்க. இப்போ வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க எடுத்திருக்கேன். அதில் தான் அல்வா செய்ய போகிறேன். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் இப்போ ஊற்றி நம்ம நல்லா இலக்கி கிண்டி விட்டுக்கிடுவோங்க. அப்போ தான் அல் ஒன்று ஒன்று கட்டி பிடிக்காமல் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்பூனை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கிடுவோம். கலக்கி எடுத்து வச்சுக்கிடுவோங்க. இப்போ வந்து அடி ப அடிக்கனமான பாத்திரத்தில் தான் அல்வா செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. அதனால் கனமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி அண்டி பருப்பு முந்திரி பழம் போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கிடணுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து மாற்றி வச்சுக்கிடுவோங்க. மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து கலக்கி வச்சுருந்த அதை ஊற்றிக்கிடுவோங்க. ஊற்றி நல்லா இலக்கி விட்டுக்கிடுவோங்க. நல்லா இலக்கி நல்லா விடணுங்க. இல்லைன்னா கட்டி பிடிச்சிருங்க. அதனால் நம்ம கை விட்டு நல்லா இலக்கி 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 கிண்டி விட்டுக்கிடுவோம். இல்லைன்னா ஒன்று ஒன்று கட்டி பிடிச்சிக்கிடும். அதனால் இப்போ இலக்கி விட்டப்போ சூப்பராக வருங்க அல்வா. இந்த மாதிரி நீங்கள் கை விடாமல் இலக்கி விட்டுக்கோங்க. நல்லா இலக்கி விடணும். இந்த அளவுக்கு இலக்கி விட்டால் தான் நல்லா இருக்குங்க. அல்வா வந்து ஒன்று ஒன்று கட்டி பிடிக்காமல் வரும். இப்போ தேவையான நான் வந்து சுகர் போட்டுக்கிடுவோங்க. இப்போ சீனி தாங்க சேர்த்துருக்கேன். நாலு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி போட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இலக்கி வரணுங்க. இலக்கி வந்தால் தான் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து தேவையான அளவு நெய் ஊற்றிக்கிடுவோங்க. நெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று ஒன்று ஒட்டாமல் வருங்க. அதனால் நெய் ஊற்றி இலக்கிட்டு நம்ம தேவையான அளவு நான் வந்து ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன் வாசனைக்கு. உங்களுக்கு வாசனை வேணால் ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. இலக்கி விட்டது இந்த அளவுக்கு பதம் வரணுங்க. வந்த பிறகு நம்ம வந்து அண்டி பருப்பு முந்திரி பழம் சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா இலக்கி விடுங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி விட்டுட்டு நல்லா இலக்கி விட்டுக்கிட்டுக்கணுங்க. அப்போந்தான் அல்வா சூப்பரான அல்வா பதம் வருங்க. இப்போ நல்லா இலக்கி விட்டு பாருங்கள், அல்வா பதம் வந்துக்கிட்டு இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.